அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செகண்ட் பார்ட், ஓகேங்களா? ஜூலையிலிருந்து நவம்பர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா both Tamil medium and English medium வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா முப்படை சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆங்கிள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகிடும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வரி பண்ணுறீங்க, ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு 5லிருந்து 7 கொஸ்டின் இதில் கேட்குறாங்க. நீங்கள் இந்த மெட்டீரியல் மட்டும் படித்தா போதும், ஓகே? ஸோ நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காதீங்க, ஜிகே படிக்காதீங்க, நீங்கள் ஒன்லி மேக்ஸ் ரீசனிங் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தவறான செயல், ஓகேங்களா? ஏன் தவறான செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதற்கு முன்னாடி உங்களுக்கு இங்கிலீஷ் இருந்தது, அதனால் வந்து இல்லை எக்ஸாம் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா அதை மட்டும் படித்து பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. இப்போது பிசி படித்தவங்க, எஸ்ஐ படித்தவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் ட்ரை பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆஸ்பிரண்ட்டுக்கு அழகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஆங்கிள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எழுத தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிகேவை விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்ல வரல. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிகேவையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள், கரண்ட் அஃபேர்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணி பயன்பெறுங்க, அதிகமான மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெறுங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜூலையிலிருந்து நவம்பர் வரைக்கும் இருக்கிற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா both Tamil medium and English medium வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வச்சுக்கிறேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து டவுன்லோட் பண்ணி படித்து பயன்பெறுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.